ஐம்பது வயதைக் கடந்து அறுபது நோக்கிச் சென்று கொண்டிருக்கும் ஒருவரிடம் உங்களிடம் என்ன மாற்றங்களை உணர்கிறீர்கள் என்று கேட்கிறார் ஒருவர். அவர் சொன்ன பதில், என் பெற்றோரை, என் உடன் பிறந்தவர்களை, என் மனைவியை, என் குழந்தைகளை, என் தோழர்களை நேசித்த பிறகு இப்போது என்னை நேசிக்க துவங்கி உள்ளேன். நான் உலக வரைபடம் அல்ல என்று உணர்ந்து கொண்டுள்ளேன். இந்த உலகத்தை என் தோள்களில் சுமப்பதில்லை. காய்கறி விற்கும் தங்கச்சியிடம், பழம் விற்கும் தம்பியிடம் பேரம் பேசுவதை நிறுத்திவிட்டேன். பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்து விட்டேனே என்று மண்டையை உடைத்துக் கொள்வதில்லை. அவர்கள் மகள்களின் படிப்புச் செலவுக்கு சேமிக்க இது உதவட்டுமே. உணவகங்களில் கூடுதலாக டிப்ஸ் தருகிறேன். அன்றாட வாழ்க்கையை நடத்த என்னை விட அதிகமாக போராடும் சர்வர் முகம் மலரலாம். எத்தனை தடவை இந்த கதையை சொல்லுவீங்க என்று இப்போதெல்லாம் முதியவர்களிடம் சொல்வதில்லை. அவர்கள் இந்த கதைகளால் தமது பழைய நினைவுகளை அசை போடுகிறார்கள். கடந்த காலத்திலிருந்து விடுபடுகிறார்கள். சில நேரங்களில் பிறர் சொல்வது தவறு என்று தெரிந்தாலும் அவர்களை திருத்தாமல் இருக்க கற்றுக்கொண்டேன். எல்லோரையும் திருத்தும் பொறுப்பு என்னுடைய.